உங்கள் அந்நியனுக்கும் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல எங்களை சுமந்து கொண்டு வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். காலேப் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கும் விசுவாசத்தோடு மிதிக்கும் தேசத்தை சொந்தமாக தருபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் கீழ் எங்குமுள்ள ஜனங்கள் என்னாலே திகிலும் பயமும் அடையும்படி செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் உமது மகத்துவத்தையும் உமது வல்லமையுள்ள கரத்தையும் எங்களுக்கு காண்பிக்க தொடங்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிரியைகளுக்கும் உம்முடைய வல்லமைகளுக்கும் ஒப்பாக செய்யத்தக்க தேவன் யார்? ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு நடவுங்கள், இதுவே ஞானமும் விவேகமுமாம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தொழுது கொள்ளும் போதெல்லாம் மிக சமீபமாய் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாதொரு உருவுக்கு ஒப்பான விக்கிரகத்தை உங்களுக்கு உண்டாக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்து என்னும் இருப்பு காளவாயிலிருந்து புறப்பட பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் பட்சிக்கிற அக்கினி எரிச்சல் உள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறபடியால் எங்களை கைவிட மாட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினியின் நடுவிலிருந்து பேசுகிற தேவனுடைய சத்தமே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களிலும் பலத்த பெரிய ஜாதிகளை எங்களுக்கு முன்னின்று துரத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தேசத்தை எங்களுக்கு சுதந்திரமாக தருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களின் தேவர்களாகிய அந்நிய தேவர்களை பின்பற்றாதிருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாயிருக்கிறதை செய்வாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏழு பலத்த ஜாதிகளை இஸ்ரவேலருக்கு முன்பாக துரத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்களுக்கு விரோதமானவர்களை, விரோதமான கடன் மற்றும் பிரச்சனைகளை துரத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
அந்நியரோடே திருமண சம்பந்தம் கலவாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை பகைக்கிறவர்களுக்கு தாமதியாமல் பிரத்யட்சமாய் பதிலளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மேல் அன்பு வைத்து எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீ சாபத்துக்குள்ளாகாதபடி அருவருப்பானதை உன் வீட்டிலே கொண்டு போகாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை எங்களுக்கு தருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கற்பனைகளும் கட்டளைகளும் எங்களுக்கு நன்மை உண்டாகவே கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல் உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்லவே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பரிதானம் வாங்குபவரும் அல்லவே, உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேசம் நீர் விசாரிக்கிற தேசம், ஆதலால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கண்கள் எங்கள் தேசம் மீது இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் எங்களுடையதாயிருக்கும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் தன் தன் பார்வைக்கு சரியானதையெல்லாம் செய்கிறது போல நீங்கள் செய்யாதிருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கண்ட இடமெல்லாம் உன் சர்வாங்க தகன பலிகளை இடாதபடி எச்சரிக்கையாயிரு என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். லேவியனை முழுநேர ஊழியர்களை கைவிடாதபடி எச்சரிக்கையாயிரு என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அந்நிய தேவனுக்கு அவர்கள் செய்வது போல கர்த்தாவே உமக்கு செய்ய வேண்டாம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்களில் ஒரு தீர்க்கதரிசி எழும்பி வேறே தேவர்களை சேவிக்கும்படி அற்புதங்கள் அடையாளங்களை செய்தாலும் அதை கேளாதிருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சபிக்கப்பட்ட பொருளில் ஒன்றும் உன் கையில் இருக்க வேண்டாம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, உம்முடைய பார்வையில் செம்மையாய் நடந்தால் விருத்தியடைய பண்ணுவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனாகிய உன் சகோதரனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவன் அவசரத்திற்கு கடன் கொடுப்பாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.